இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற என்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த காணொளி வழியாய் சந்தித்து பேசுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பல நேரங்களில் நம்முடைய எண்ணங்கள் நாம் மட்டும் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று நினைக்கிற நேரங்கள் உண்டே. பலரையும் அற்பமாய் எண்ணுகிற சூழ்நிலைகள் உண்டே. கல்வியில் குறைந்தவர்கள், அந்தஸ்தில் குறைந்தவர்கள், ஜாதியில் குறைந்தவர்கள், மதத்தில் குறைந்தவர்கள், இப்படி பல கோணங்களில் நம்முடைய எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். சற்று அழகு குறைந்தவர்களை பார்த்தால் அருவருப்பாய் பார்க்கிறோம். உடலில் நிறம் சற்று குறைவாயிருந்தால் அதையும் சற்று அருவருப்பாய் பார்க்கிறோம். இப்படி பல கோணங்களில் நம்முடைய எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு முறை ஒரு பெரியவர் உணவு விடுதி ஒன்றில் சாப்பிடுவதற்காய் சென்றார். அங்கு இருந்த வாலிபனை பார்த்து சாப்பாடு எத்தனை ரூபாய் என்று கேட்டார். அவன் ஐம்பது ரூபாய் என்று சொன்னார். தன்னுடைய சட்டை பாக்கெட்டை தடவி பார்த்தார். திரும்ப ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார். அதில் குறைந்து எத்தனை ரூபாய்க்கு உணவு கிடைக்கும் என்று. அந்த வாலிபன் வேண்டா வெறுப்போடு சொன்னான், தயிரை குறைத்து தருகிறேன், நாற்பத்தி ஐந்து ரூபாய் தந்து சாப்பிட்டு செல் என்று சொல்லி. அந்த முதியவரும் சிரித்துக் கொண்டே அதில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். உணவை வைத்து சென்றவன் ஒரு முறை கூட திரும்பி அந்த முதியவரை பார்க்கவில்லை. சரியாய் தண்ணீர் வைக்கவில்லை. மற்றவர்களை விழுந்து விழுந்து கவனித்தவன் இந்த முதியவரை அலட்சியப்படுத்தினான். சாப்பிட்டு முடித்த முதியவர் தன்னுடைய சட்டை பையிலிருந்து ஐம்பது ரூபாய் தாளை எடுத்து அப்படி அந்த வாலிபன் கொடுத்தார். இந்த ஐம்பது ரூபாய் தாளை வாங்கின அந்த வாலிபன் தன்னுடைய கையில் இருந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஏளனத்தோடு சிரித்தவாறு அந்த முதியவர் கையிலே கொடுக்க, அந்த முதியவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், உனக்கு கொடுப்பதற்கு என் கையில் வேறு எதுவும் இல்லை. ஆகவே தான் நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு சாப்பிட்டு ஐந்து ரூபாய் உனக்காக நான் தருகிறேன், இதை வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். இந்த வாலிபன் வெட்கி தலைகுனிந்து நின்றான். எனக்கு அன்பானவர்களே, அநேக நேரங்களில் நாம் மற்றவர்களை அற்பமாய் எண்ணுகிறோம். அவர்களுடைய குறைவை நாம் பெரிதுபடுத்தி நாம் சிறந்தவர்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் கடவுள் பார்வையிலே எல்லாரும் சமம் என்பதை மறந்து போகிறோம்.
இயேசுநாதர் தன்னுடைய ஊழிய பாதையிலே சொன்ன ஒரு வார்த்தையை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். அந்த வார்த்தை மிக அழகாய் சொல்கிறது, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நம்மை ஆண்டவருடைய தூதர்கள் பாதுகாக்கிறார்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஒருவரையும் அற்பமாய் எண்ணாத ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். என கண்பானவர்களே, நாம் மற்றவர்களை அற்பமாய் எண்ணாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய படைப்பிலே நாம் சிறந்தவர்களாய் இருக்கிறோம் என்பதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். மற்றவர்களுக்காய் நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மற்றவர்களை நாங்கள் அற்பமாய் எண்ணாதபடி எல்லாரும் கடவுளுடைய படைப்பிலே ஒன்றாயிருக்கிறார்கள் என்பதை நினைத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த குறையும் இன்றி ஆண்டவர் எங்களை படைத்திருக்கிறீர். ஒவ்வொருவரையும் போஷிக்கிறீர். ஒவ்வொரு மீது அன்பு செலுத்துகிறீர். ஒவ்வொருவருக்கும் ஏற்ற தாலந்துகளை ஆண்டவர் கொடுக்கிறீர். அதை நினைத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை உம்முடைய கரங்களை தருகிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கி தாரும். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை ஜெபத்தோடு கூட ஆரம்பியுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.